நீங்க ஒல்லியா அழகா இருக்கீங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா இல்லையா அப்படின்னு கேட்டவர் இப்போ கம்பி எண்ணிட்டு இருக்காரு. ஏன், எங்க, எப்படின்னு இந்த வீடியோல தெளிவா சொல்றேன். மும்பையை சேர்ந்த முன்னாள் பெண் கவுன்சிலர் ஒருவருடைய வாட்ஸ்அப்க்கு பழக்கமே இல்லாத ஒருத்தர் கிட்ட இருந்து 2022ல தொடர்ந்து மெசேஜ் வந்துட்டே இருந்திருக்கு. அதுவும் மிட் நைட்ல நீங்க ஒல்லியா அழகா இருக்கீங்க, உங்களுக்கு மேரேஜ் ஆகிருச்சா, எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு மெசேஜை தட்டி விட்டுருக்காரு. இதனால டென்ஷன் ஆன அந்த பெண் போலீஸ் ஸ்டேஷனை போயிட்டு கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்காங்க. உடனே அந்த மொபைல் நம்பரை வச்சு ட்ராக் பண்ணி கையும் களவுமா அந்த நபரை பிடிச்சி வழக்கும் போட்டிருக்காங்க. இதுல அந்த நபருக்கு 3 மாசம் சிறை தண்டனையும் விதிச்சு 2022ல தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதை எதிர்த்து மேல்முறையீடும் அந்த நபர் பண்ணியிருக்காரு. அந்த வழக்கு விசாரணை கடந்த 2 நாளைக்கு முன்னாடி நீதிமன்றம் வந்திருக்கு. மனுதார தரப்பு தகுந்த ஆதாரங்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. ஆனா குற்றவாளி தரப்புல ஆதாரங்கள் எதுவும் சமர்ப்பிக்கப்படல. இந்த சமூகத்துல எது ஆபாசம் அப்படின்றது சாமானிய மனிதன் பார்வையில் இருந்துதான் தீர்மானிக்கணும்னு முன் பின் அறிமுகம் இல்லாத ஒரு பெண்ணுக்கு நள்ளிரவுல நீங்க அழகா இருக்கீங்கன்னு மெசேஜ் அனுப்புவது ஆபாசமான செயல்தான் சொல்லி குற்றவாளிக்கு மேஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் அளித்த தண்டனை சரின்னு சொல்லி தீர்ப்பும் வழங்கப்பட்டிருக்கு. கடந்த மாசம் பெண்களோட பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில பெண்களை பின்தொடர்ந்தா 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை, ஜாமீனில் வெளியே வர முடியாத போன்ற சட்ட திருத்த மசோதாவை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் சட்டசபையில தாக்கல் பண்ணியிருந்தார். மிட் நைட்ல யாருன்னே தெரியாத ஒருத்தருக்கு நீங்க அழகா இருக்கீங்க அப்படின்னு மெசேஜ் பண்ணதால 3 மாசம் வரைக்கும் அந்த நபருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.